தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, மணப்பாறை எம்.எல்.ஏ பெயரை சொல்லி வேலை வாங்கி தருவதாக பொதுமக்களிடம் லஞ்சக்கணக்கில் பண மோசடி செய்யப்பட்டு உள்ளது. ரேஷன் கடை உதவியாளர் பணி வாங்கி தருவதாக அப்துல் ரஹ்மான் என்பவர் 6 லட்சம் பெறும் வீடியோ தற்போது வெளியாகி இருக்கிறது. இது குறித்த மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ராஜசேகர் இணைப்பில் உள்ளார். ராஜசேகர், இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். மணப்பாறை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மருங்காபுரி வளநாடு பகுதியில வசித்து வருபவர் அப்துல் ரகுமான். இவர் தற்போது பிராம்பட்டி ஊராட்சியை சேர்ந்த ஒரு பெண்ணிற்காக ரேஷன் கடை உதவியாளர் பணிக்கு எம்எல்ஏயிடம் பேசியிருப்பதாகவும் அவர் 9 லட்சம் பணம் கேட்டதாகவும் அதில் 6 லட்சம் பேரம் பேசியிருப்பதாக கூறி 3 லட்சம் ரூபாயை 2 தவணையாக 3 லட்சம் 3 லட்சம் என 6 லட்சம் பெற்ற வீடியோ ஒன்று தற்போது வைரலாகி வருகிறது இப்பகுதியில. இது இப்பகுதியிலேயே பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ தற்போது அப்துல் சமத் அவர்களிடம் நம்ம விசாரித்த பொழுது அவர் வந்து இதை மறுத்திருக்கிறாங்க. எம்எல்ஏ அலுவலகம் வந்து தற்போது அந்த விஷயத்தை வந்து மறுத்துள்ளது. இது தொடர்பாக தற்போது வடநாடு காவல் நிலையத்தில் புகார் அளிக்கவும் இருப்பதாகவும் எம்எல்ஏ அலுவலகம் தெரிவித்துள்ளது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ராஜசேகர்.